அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், ரெசார்ட்டுக்கு எதுக்காப்புலேயும் கடல். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது இந்த இடம் தான். அப்படியே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எந்திரிச்சோன்னே வந்தாச்சு. வந்து வேலையை முடிச்சுட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது. ஆனால் ரேட் கொஞ்சம் பத்து பதினோரு மணிலேருந்து ஆஹா நைட்டு ஒன்பது மணிலேருந்து காலையில் பதினோரு மணி வரைக்கும் four thousand five hundred rupees. அதுக்குள்ளே நம்ம காலி பண்ணி கொடுத்துடணும்.
செப்பலோட போயிருக்கா.
ஸ்விம்மிங் பூல் இருக்குதுங்க. ஆனால் தண்ணியெல்லாம் சுத்தமான நல்ல தண்ணிங்க, கடல் இருக்கிற மாதிரி இல்லை. இங்கெல்லாம் ஏதோ ப்யூரிஃபை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. இன்னும் பாப்பாங்கெல்லாம் வரல, அவங்க பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. ஆ இல்லை, அங்கே குட்டி குளத்தில் உட்காந்துட்ருக்காங்க, அங்கே உட்காந்துட்ருக்காங்க. இந்த பார்த்தீங்களா, மறுபடியும் வந்துட்டாங்க. தங்கச்சி ஊரில் போய் வாரம் வாரம் அடித்ததுக்கு இது ஒன்று தான் கண்ட வேலை. எனக்கும் நீச்சல் தெரியுது, வாவ் சூப்பர். எனக்கே தெரியல, எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு. ஏன்னா நீச்சல் அடித்து பழகிட்டேன். போ ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி டெய்லியும் போவோம். போயிட்டு டெய்லியும் இல்லை, வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை போனோம்னா நீச்சல் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வருவோம்.
இன்னும் பத்து நிமிஷத்தில் சாப்பிட்றதுக்கு வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம்மா. அதனால அவசர அவசரமாக அவசர அவசரமாக குளிச்சுட்டு கிளம்பியாச்சு. நம்ம room number six nought three. அவங்க எல்லாருமே போயிட்டாங்க, நான் மட்டும்தான் லாஸ்ட்டு போய்கிட்டு இருக்கிறேன். பார்ப்போம் போயிட்டு என்னென்ன டிஷ்ஷுன்னு. அவசரம் சாப்பிட்றதுக்கு இது க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? தலையும் சீலும் வந்து அப்படியே தண்ணி சொட்டு சொட்டுன்னு சொட்டிட்டு இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே, ரொம்ப இடமெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது, செம்மையாக. அதுலேயும் இந்த சைடு பாருங்க.
நிஜமாலுமே அங்கே எல்லாமே காலியாக ஆரம்பிச்சிருச்சுங்க. டைம் ஆயிடுச்சு அப்படின்னா காலி ஆயிருமாமா. அதுக்கப்புறம் வேணா பில் கொடுத்து தான், அதாவது பணம் கட்டி நம்ம என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
என்னடா கொண்டு கொடுப்பாங்களா?
இட்லி, கடலை கறி, அப்புறம் தேங்காய் சட்னி, கொலா புட்டு, முட்டை, சாம்பார், அப்புறம் ப்ரெட்டு, சாஸ் சாஸு சாஸுங்கிறேன் சாஸு, அப்புறம் கெலாக்ஸு, பட்டர் கொடுத்தாங்க. அந்நேரத்துக்கே வந்து தர்பூசணி ஜூஸ் கொடுத்தாங்க. காரங்காத்தால் காலையில் டின்னருக்கே வந்து, சி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் தானே, சாரி, அதுக்கே வந்து தர்பூசணி ஜூஸ் கொடுத்தாங்க. செமையாக இருந்துச்சு. அப்புறம் அங்கே முடிச்சுட்டு நம்மளோட வண்டி வந்து ஒன்று ரிப்பேர் ஆயிடுச்சுங்க.
ஏன்டா ஏன்டா
நம் அதாவது நம்ம போன வண்டி கொஞ்சம் ட்ரபுள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது வண்டி வேறாக்கும் போயிட்டாங்க. நாங்கள் வேறு வண்டியில் வந்து தான் லூலு மால் வந்தாச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் நாலு பேர்த்துக்கு லூலு மாலில் ஒன்றுமே இல்லைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். செருப்பு, துணி, இந்த காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ் அதெல்லாம் நம்மளுக்கு சுத்தமாக தேவைப்படாது.
ஆச்சி கம்முனு வா. பண்ணிட்டு போறாங்க வாடி.
இந்த பொட்டு ஒன்று வைக்கிறது தான் நம்ம கண்ட வேலை.
அதோட சரி.
ஏய் வாட்டர் என்னமோ அந்த டிவி எல்லாம் காமிப்பாங்க அது மாதிரி கை.
இந்தியாவின் லார்ஜஸ்ட் லூலு மால் இதானுங்களாமாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். செப்பல் கேட்டால் செப்பல் ஒரு செவன் தௌசண்ட் ஆமா ஒரு செப்பல். அந்த மாதிரி எல்லாமே ஹை ரேஞ்சில் தான் இருக்குது. நாங்கள் அதனால் எதுவுமே பார்க்கல. இங்கெல்லாம் இருக்க பார்க்குறதுக்கு ரசனை வேணுமா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல.
அதுல என்ன பண்ண முடியும்
இந்த மாதிரி பேக்ஸு, செப்பல்ஸு, அப்புறம் துணி, இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்குது. அது நம்ம ஊர்லேயே இருக்குது. அதனால் அங்கே போயிட்டு போயிட்டே இருக்கிறதங்காட்டி இதெல்லாம் ஒன்றுமே தோணலையா என்ன ஏதுன்னு தெரியலிங்க.
நான் தான் எல்லாம் போனேன். அமெரிக்கா, ஆப்பிரிக்கா வந்து வாங்கிட்டு.
எல்லாமே ரேட் ஜாஸ்தி காஸ்ட்லியாக தான் இருக்கே தவிர கம்மி விலையில எதுவுமே தெரியல. இந்த பொம்மை கிட்ட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு பாப்பாங்க எதுவுமே விளையாடணும்னு கேட்கலிங்க. அதனால் அப்படியே நடந்தது மட்டும்தான் மிச்சம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அவங்களாம் விளையாண்டாங்க. நம்ம எதுவுமே விளையாடலை. இப்படி நடந்தது மட்டும்தான் மிச்சம். நம்ம பேசிட்டு போகிறது நல்லது. மேலாள் இருக்குதுங்க. இது அஞ்சாவது மாடியோ ஏழாவது மாடியோ நல்லா தெரில, அதையும் மறந்துட்டேன் நான். விதவிதமாக விதவிதமாக இருக்குது. ஆனால் பிள்ளைங்க நான் எதுலேயுமே போக மாட்டேன் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. எனக்கு ஏழு நாளைக்கு முன்னாடி பிறந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு வண்டியில் ஏறலை, எதுவுமே பண்ணல. நல்லா பார்த்துட்டு மட்டும் யார் யார் என்னென்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு போனதோட சரி. ராட்டந்தூரி எல்லாம் இருக்குதுங்க. மினி ராட்டந்தூரி, மறுபடி என்ன சொல்கிறது, இந்த காரு, கப்பல் மாதிரி இருக்கிறது எல்லாமே கொஞ்சோண்டு இடத்துல, நம்ம காம்பவுண்ட் இடத்துல இவ்வளோ இருக்குதுன்னா நம்ப முடியுதா? ஆனால் நிஜமாக இருக்குது. நம்ம ஊர்லலாம் போட்டாங்கன்னா காம்பவுண்ட் அளவுக்கு ஒரே தூரி மட்டும்தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது விளையாண்டது இவங்க ஒன்று மட்டும்தான், இந்த ஒன்று மட்டும்தான் பாலு. பார்த்தீங்களா? அதே ஏதோ சும்மா கிடந்தது, அதனால் விளையாண்டாங்க. இல்லைன்னா அதுக்கு காசு கொடுக்கணும்னா அதுவும் விளையாண்டுருக்க மாட்டாங்க. அவங்க ஆசைப்பட்டது ஒன்றே ஒன்று தான், ஒரு நூற்றம்பது ரூபாயோ இரநூறுவாயோ கொடுத்து ஒரு பொம்மை விளையாட்டு விளையாடணுன்னாங்க. அது ஏதோ ஃப்ரீயாக வந்தது. நான் ஏதோ கம்முன்னு இருக்க மாட்டாமல் இருந்தால் இப்படி விளையாடணும்னு சொல்லிட்டு அது வீணாக போச்சு. இல்லைன்னா ஒரு பொம்மை இது கிடச்சிருக்குமே என்னமோ தெரியல. அப்படியெல்லாம் சில பல கந்தரகோலங்களுக்கு பிறகு அப்படியே கிளம்பியாச்சுங்க. பாருங்கள் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரிலாம் நான் பார்த்ததில்ல. சும்மா இப்படி நடந்துட்டு போனது மட்டும்தான் மிச்சம். ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் என்ன இருக்குது என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு டம்ளர் நூற்றம்பது ரூபாயோ இரநூத்தம்பது ரூபாயோ சொன்னாங்க. அது கே கேட்டால் ஹேண்ட்மேட் பெயிண்டிங். ஆமாம், கை அது என்னமோ வரமாட்டேங்குது. இங்கே பாருங்கள் இந்த பஸ்ஸெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பஸ்ஸு அதெல்லாமே செயற்கையில் மட்டும்தான் இருக்குது, இயற்கையில் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
அங்க போற.
பாருங்கள் ராட்டாந்தூரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் விளையாடுறவங்களுக்கு நல்லா இருக்குமோ என்னமோ. நம்மளுக்கு யார் விளையாட போகிறா, யார் என்ன பண்ண போகிறா?
ம் இங்கே தெரியுது பார்த்தீங்களா? அது மட்டும்தான் பாப்பாங்க விளையாடணும்னு சொல்லுவாங்க. பச்சை கலர் சிகப்பு கலராக தெரியுது பார்த்தீங்களா? நான் வீடியோ எடுத்தேனா எடுக்கலையா? அப்படியே போயிட்டுருக்கிற பொம்மை மாதிரி நான். இதுதான் விளையாடணும்னு சொன்னாங்க. அதுவும் கடைசி வரைக்கும் விளையாடல. அது பொம்மை வராதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் அதனால் அவங்களே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அனு வேணும்னு சொன்னாங்க. அம்மா நாங்கள் விளையாடுறதுக்கு அது ஏதோ காசு கொடுக்கணுமாமாங்க. நம்ம கூட வந்தவங்க மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விளையாண்டாங்க. அந்த ஆறு குழந்தைங்களா, மொத்தம் எத்தனை பேர்? இவங்க ரெண்டு பேர்த்த மொத்தம் அஞ்சு பேர் மூவாயிரத்தி அறநூறுவாய்க்கு விளையாண்டாங்க. அதையே நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம் அது வரைக்கும். நம்மளுக்கு காசு மிச்சம். ஆறு லிட்டர் வாட்டர் can தண்ணி பாப்பா வச்சுருக்கிற வாட்டர் can நல்லா இருக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக இல்லை போனோன்னையும் வாங்கினோம். அது பார்த்தா வாட்டர் can நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு உனக்கும் நடிச்சுக்கிறாங்க. ஒரு வாட்டர் can அறுபது ரூபாய்ங்க. இது எது விளையாட்டுங்களாமாங்க. இது பாருங்க, கரகரன்னு சுற்றுறாங்க உள்ள நின்றுட்டு. நிஜமாக அதெல்லாம் மனுஷங்க தானே என்னன்னே தெரில. ஆனால் நிஜமாக மனுஷங்க தான்.
பெல்ட் எல்லாம் போட்டுறாங்க.
நான் இன்னொரு இதில் பார்த்தேன். அப்படியே நின்றுட்டு அப்படியே சுற்றிட்டே இருக்கிறதாமா.
ஸ்டிக்கருங்கிறாரு அப்பா.
இது எப்படி நிற்கிறதுன்னு தான் தெரியல. ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னையெல்லாம் சும்மா ஏதாவது ஜன்னல் மேலே நிற்க வச்சாலே விழுந்துருவேன் கீழே. இதுக்கெல்லாம் கொஞ்சம் கெத்து வேணும்.
ஏன்னா ஆள் அப்படியே நிக்க முடியாதுன்னு ஸ்டிக்கருங்கிறாரு அப்பா.
இதை பற்றி சொல்லியே ஆகணும். நானும் தயிர் சாப்பிடுவேன், பெரிய பாப்பாவும் தயிர் சாப்பிடுவா.
ஆமா, கேட்டா பிரியாணி.
இவரும் தயிர் சாப்பிட மாட்டார், சின்ன பாப்பாவும் தயிர் சாப்பிட மாட்டா.
ஆமா,
ஆனால் ரெண்டு பேரும் ரெண்டு பிளேட்டில் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டோம். அவங்களும் அந்த பக்கம் தயிர் ஊற்றிக்கிட்டாங்க, நாங்கள் இந்த பக்கம் தயிர் ஊற்றிக்கிட்டோம். இதுதான் வாழ்க்கையில் நடந்த அதிசயம்னே சொல்லலாம். அவர் பக்கத்து இலையில தயிர் இருந்தால் கூட சாப்பிட மாட்டாராமாங்க. அப்படி இருந்தவர் ஒரே பிளேட்டில் ரெண்டு பேரும் சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் இருந்துச்சு.
ஏ தெரியுது, அழகா இருக்குதானா? ஆனா நம்ம போன மாதிரியே இருக்கு தெரியுதா? ஆனா அது மட்டும்தான் இருக்கும். சூப்பரா இருக்குல்ல?
இது எல்லாமே ஸ்பைசஸ் வச்சு அந்த கப்பலை ஒட்டியிருக்காங்க. நாங்கள் போன கப்பல் மாதிரியே இருந்துச்சு. கப்பலா படகா அந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது சூப்பராக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆ, வாங்க. அவங்கெல்லாம் போயிட
அந்த வண்டி வந்து ரெடியாகி வரல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மெட்ரோ ட்ரெயினில் போயிடலான்னு சொல்லிட்டு மெட்ரோ ட்ரெயினில் டிக்கெட் எடுத்து அப்படியே கிளம்பியாச்சுங்க. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் ட்ரெயினில் எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி தான் போகிறேன்.
வந்துருச்சா?
செமையாக இருந்துச்சு. எல்லாருமே இன்றைக்கி தான் போகிறோம்.
கத்த மாட்டேன், கத்த மாட்டேன், கத்த மாட்டேன்.
அவங்களாம் போயிருக்காங்க மெட்ராஸ் போகிற சென்னை போகிறக்கு போயிருக்காங்க.
வந்துருச்சு. ஏய், நம்ம இது என்னடி முன்னாடியே அப்படியே
ஆனால் நாங்கள் இன்றைக்கி தான் போனோம். லேடிஸ் குட்டீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ஏ பெண் ஓட்டிட்டு போகுது பெண்ணு.
பஸ்ஸு குயி குயி குயின்னு போகுது.
ஏய்
இவங்க தான் சக்தி மிஸ்ஸஸ், அந்த குட்டி பையனோட அம்மா.
மெட்ரோ ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம். ஆனா ஒரு ஆள் மேடம் அங்க
அவங்க கூட வந்தவங்க அவங்க உட்காந்து அவங்க ஏதோ பிஸியாக வே வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுதான் நம்ம குட்டீஸ் எல்லாமே எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமே ஆமே ஆமே
எல்லாமே பேர் பேராக உட்காந்துருக்காங்க. அவங்க பாருங்க இப்போ ரியாக்ஷன் கொடுப்பாங்க. ட்ரெயின் சூப்பராக போகுதுங்க. எங்கெங்கே பஸ் ஸ்டாப்புன்னு சொல்லிட்டு இதில் எழுதிடுறாங்க. எங்களுக்கு தெரியவே இல்லை, இது எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்புறம் இதுலேயே எழுதிடுறாங்க. பார்த்து ரெண்டே நிமிஷத்தில் நின்று இறங்கிடணுமாமா, இல்லைன்னா நீ என்ன ஆகுன்னு தெரியல.
மொபைல்
கடகடன்னு போயிடுது, கடகடன்னு சாத்திடுது, கடகடன்னு எல்லாமே பண்ணிடுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அது என்னை பார்த்துட்டு தான் சொல்லுதோ.
மெட்ரோ ட்ரெயின்னா அப்படி தான் இருக்கும் போல். பரவாயில்ல, சூப்பராக இருந்துச்சு.
அதில் விளம்பரம் வேறு ஓடிட்டுருக்குது. இது ஓட்டுறது ஒரு பெண்ணினம், பெண் சிங்கம். வண்டி ஓட்டுறதுக்கு நம்மளுக்கு கையில் வரல. அவங்கெல்லாம் ஓட்டுறத நினச்சா எனக்கே ரொம்ப பெருமையாக இருக்குது, நான் ஓட்டுற மாதிரி. மெட்ரோவில் இருந்து இறங்கி ஆட்டோவுக்கு போகிறக்குள்ளேயே மழை ஆரம்பிச்சது. கப்பல் ஏற வரைக்கும் மழையோ மழை. சாமி முடியல எங்களால். எந்த துணியும் இல்லை, துண்டும் இல்லை, எல்லாம் நனையக்கூடாது, அது பண்ணக்கூடாது, எல்லாம் குட்டீஸாகவும் போயிட்டாங்க. கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சி ஆட்டோ ரெண்டு எடுத்துட்டோங்க. ரெண்டு ஆட்டோவில் கொஞ்சம் கொஞ்சம் பேராக ஏறிட்டோம். அங்கே போய் பார்த்தா இப்படி எல்லாம் வரிசையாக உட்கார வச்சிட்றாங்க. இது என்னடா பொழப்பு இது அப்படின்னு பார்த்தா ஜன்னல்கிட்ட, அதாவது முன்னாடி போயிருந்தோம்னா அந்த ஓரத்தில் உட்காந்துருக்கலாம். இப்போ போனோன்னையுமே எங்களுக்கு பிடிக்கல, என்னடா இப்படி நடுவில் உட்கார வச்சிட்டாங்க, ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா மேலேயும் போகலாமாமா, நான் கூட இப்படியே தான் நிற்கணும்னு நினச்சிட்டேன். இந்த நட்பு வந்து ஒரு ரெண்டு வருஷமாக தொடருதுங்க. போன வருஷம் இல்லை, அதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம். அப்போ தொடர்ந்த நட்பு அது பழகி போய் மறுபடியும் இப்படியே போகணுன்னு போயாச்சு, போயிட்டு வந்தாச்சு. எல்லாமே நல்லபடியாக தான் முடிஞ்சுது. அப்புறம் என்ன, அது அவங்கள தான் கேட்கணும், நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு. எனக்கெல்லாம் நல்லா தான் போச்சு. சித்தார்த்துக்கு வேறு பசிக்குதா தூக்கம் வருதா என்ன ஏதுன்னு தெரியலிங்க. நம்ம வண்டியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அநேகமாக பசிக்குதோ தூக்கம் வருதோ தான் சொல்கிறான். அதுக்கப்புறம் அப்படியே பேசிகிட்டே கப்பலில் நகர ஆரம்பித்தாங்க. கப்பலை பற்றி ஏதோ ஹிஸ்ட்ரி சொல்ல ஆரம்பித்தாங்க. அவங்க மலையாளத்தில் சொல்கிறதுனால நம்மளுக்கு எதுவுமே புரியல. அப்புறம் என்ன பண்ணாங்க, மேஜிக் ஷோ இருந்துச்சு, மைண்ட் ரீடிங் இருந்துச்சு, அப்புறம் ஏதோ டிஜே டான்ஸுங்களாமாங்க, அதெல்லாம் இருந்துச்சு. ஐயோ இந்த பிள்ளை என்னமா ஆடிச்சு சாமி, பயங்கரமாக ஆடிச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னொரு பொண்ணு இருந்துச்சு, அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா அழகாக ஸ்ரீதேவி மாதிரி பொட்டு வச்சுட்டு இருந்துச்சு. பச்சை குழந்தைன்னா ஒரு நாலாவது படிக்கலாமா என்னமோ. அந்த பொண்ணு வட்டை பொட்டு வச்சு அழகாக கண்ணுக்கு மையெல்லாம் போட்டுருந்துச்சு. எனக்கு அந்த பொண்ணு நினப்பாவே தான் இருந்துச்சு. ஆனால் அது என்னம்மா ஆடிச்சு தெரியுங்களா, செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அது ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா அழகாக இருந்துச்சு அது. அப்புறம் என்ன, அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கெல்லாம் ஆட சொன்னங்காட்டி ஆட மாட்டேனாங்க. வீட்டில் வந்து ஆடுறாங்க. எனக்கு கொஞ்சம் கடுப்பாகுது, என்னடி பாப்பா இப்படியா பாடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்க. மழை வரல அப்படின்னா நடுக்கடலுக்கு போகலாம், மழை வருது அதனால் போகல, கேட்டுக்கோம் பர்மிஷன் அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க உள்ளே போக சொல்லி. அதனால் உள்ளே போயிட்டு திரும்பி ரிட்டர்ன் வந்துட்ருக்கோம். இதுதான் மைண்ட் ரீடிங்கலாமாங்க. ஏதோ லெட்ரு படிக்க சொன்னாங்க, அதுக்கப்புறம் அது கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து மேஜிக் ஷோ, இதுவும் நல்லா போச்சு.
அங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. Thank you bye சொல்லிவிட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வரக்கு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. மழையில் நனைஞ்சு வாட்ச் இப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.